திமுக ஒரு நாடக கம்பெனின்னு திரும்ப திரும்ப நிரூபிச்சிட்டு இருக்கீங்க. இந்த பொழப்பு உங்களுக்கு தேவையா? சென்னை பூக்கடை பகுதியில் தேர்தல் சர்வே எடுக்க சென்ற தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக வட்டச் செயலாளர். இந்த தாக்குதலில் நான்கு மாத கர்ப்பிணி உட்பட நிர்வாகிகள் இரண்டு பேர் படுகாயம் அடைந்தனர். தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்களிடம் பெருகி வரும் ஆதரவை இவங்களால கொஞ்சம் கூட பொறுக்கவே முடியலை. அதனால தான் இவங்க இப்போ வன்முறையை கையில் எடுத்திருக்காங்க. மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, நம்ம இன்னைக்கு நடந்த ஒரு டிராமாவை பற்றி பார்ப்போம். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் தங்களை தாக்கியதாக மூன்று பெண்கள் புகார் அளித்துள்ளனர். புகார் அளித்தது மட்டும் இல்லை, அப்படியே ஜிஹெச்சில் போய் படுத்துக்கிட்டு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாங்க. டிவிக்கோட விர்ச்சுவல் வாரியர்ஸை பற்றி தான் எல்லாருக்குமே தெரியுமே. அவங்களோட மொத்த டீட்டெயில்ஸையும் தூக்கிட்டாங்க. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் தான் ரொம்ப நடிப்பார்னு நினச்சோம். ஆனால் இவங்க அவங்களே தூக்கி சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு தான் ஆஸ்கர் கொடுக்கணும், அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. திமுக கட்சியா இல்லை நாடக கம்பெனியான்னு கூட தெரில. சிஎம்ல இருந்து தொண்டன் வரைக்கும் நடித்து பின்னுறாங்கப்பா. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் thalapathivijay தான் சிஎம்மாக வருவார். மக்கள் எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள் அஜாகரத்துக்கெல்லாம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் உங்களுக்கு தகுந்த பதிலடியாக கொடுப்பாங்க.